மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதியே.
மகாதேவா. அன்பு சார்ந்த ஆன்மீக பக்தர்கள், பகவதி அம்பி தொடங்கப்பட்டு இத்தருணம் வரையிலே மகாபூர்ணாகுதி தீபாராதனையானது நிகழ்ந்திருக்கின்ற சமயத்திலே இப்பொழுது அம்பிகையை ஆலயிலிருந்து ஆலயத்திற்கு அழைத்துச் செல்ல இருக்கின்றார்கள். அதாவது இங்கே வைத்து 6 காலாக பூஜை செய்த அந்த திருக்குடத்தை ஆச்சாரிய பெருமக்கள் தன் சிரன்மேல் தாங்கி சங்கமங்கள வாத்திய கோஷத்துடன் அம்பிகையினை ஆலயத்திற்கு அழைத்திருக்கிறார்கள். ஆன்மீக பக்த கோடி மெய்யன்பர்கள் அனைவரும் அமைதி காத்து அம்பிகையை யாகசாலையிலிருந்து மூலாலயத்திற்கு அழைத்துச் செல்வதற்கு தாங்கள் எல்லோரும் வழிவகுத்து கொடுக்குமாறு அன்பு என்று கேட்டுக்கொள்கிறோம். நிர்வாக அங்கத்தினர்கள் மற்றுமுள்ள ஏனைய காவல் பணியாளர்கள் அம்பிகையினுடைய கடமானது மூலாலயத்திற்கு செல்வதற்கு பக்தர்களுக்கு இடையூறு இல்லாமல் அம்பிகையை அழைத்துச் செல்வதற்கு நீங்கள் வழிவகுத்து தருமாறு உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொண்டு இப்பொழுது யாத்ராதானம் என்று சொல்லப்படுகின்ற வைபவமானது தொடங்க இருக்கின்றது. அதற்கடுத்தபடியாக எல்லாம் வல்ல நமது இந்து சமய அறநிலைத்துறை கன்னியாகுமரி மாவட்ட திருக்கோவில்கள் சுசீந்திரத்தினுடைய இணையாக அருள்மிகு ஸ்ரீ மண்டைக்காட்டு பகவதி அம்பிகையினுடைய புனருத்வாரண சம்ப்ரோக்ஷண மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழாவிலே ஆன்மீக பக்த மையன்பர்கள் அனைவரும் இன்றைய தினம் அம்பிகையினுடைய ஆலயத்திற்கு வருகை தந்து அம்பிகைக்காக இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் சீரோடும் நலமோடும் வளமோடும் அமைதியாகவும் இந்த உலகமானது அமைதியை வேண்டி அமைதியாக செல்லுகின்ற இத்தருணத்திலே அம்பிகைக்கு இந்த மகா சம்ப்ரோக்ஷண வைபவமானது காண கிடைக்கப்பட்டது இம்மானிட பிறவியிலே ஒரு பெரியதொரு பாக்கியம். எல்லாம் வல்ல அன்னை ஸ்ரீ மண்டைக்காட்டு பகவதி அம்பிகையினுடைய புனருத்வாரண சம்ப்ரோக்ஷண மகா கும்பாபிஷேக விழாவானது சைவ ஆகம முறைப்படி நமது ஆலயத்திலே சித்திரை மாதம் 24ஆம் தேதி 7/5/2000 புதனன்று காலையிலே சைவ ஆகம முறைப்படி பூர்வாங்க பூஜைகளானது தொடங்கப்பட்டு அன்று மாலையிலே மிகவும் சிறப்பான முறையிலே மகா பகவதி சேவை, சப்தகன்னிகை பூஜை, குருதி பூஜையானது அம்பிகையினுடைய சன்னிதானத்திலே நடைபெற்றது. இரண்டாவது நாளாகிய வியாழக்கிழமை அன்று காலையிலே ஆலயத்திலே சாந்தி ஹோமம், திசாஹோமம், ரட்சோக்ன ஹோமம் போன்ற கிராசாந்தி வைபவமானது மிகவும் அம்பிகையினுடைய அருளோடு இங்கே நிகழப்பட்டது. அன்று மாலையிலே இந்த கும்பாபிஷேக வைபவத்திற்காக இரண்டாவது நாளிலே வியாழக்கிழமை அன்று மாலை பொழுதிலே ரட்சாபந்தனம் காப்பு கட்டுதல் வைபவத்தோடு அம்பிகையினிடத்திலே இந்த கும்பாபிஷேகம் நடத்துவதற்காக சங்கல்பம் செய்து பிரார்த்தனை செய்து அம்பிகையினுடைய அருளை பெற்று அம்பிகையை ஆலயத்திலிருந்து அம்பிகையினுடைய இறை சக்தியை இந்த கும்ப கலசத்திலே ஆவாகனம் செய்து ஆலயத்திலிருந்து யாகசாலைக்கு அழைத்து வந்து இரண்டாவது நாளாகிய வியாழக்கிழமை அன்று மாலையிலும் அதே போல வெள்ளிக்கிழமை காலையிலும் வெள்ளிக்கிழமை மாலையிலும் மிக சிறப்பான முறையிலே அம்பிகைக்கு இந்த யாகசாலை பூஜையானது நடைபெற்றது. நேற்றைய தினம் சனிக்கிழமை அன்று காலையிலே அம்பிகைக்கு நான்காவது நேரமாக யாகசாலை பூஜையானது நடைபெற்றது. நேற்றைய தினம் மாலை பொழுதிலே நம்முடைய ஓதுவாமூர்த்தி ஐயா அவர்கள் குறிப்பிட்டது போல அமைதி பூஜையானது நடைபெற்றது. நேற்றைய தினம் ஆக்ரோஷமான பூஜையா இருந்தா அதனுடைய அருள் ஆக்ரோஷமாக இருக்கு. அமைதி பூஜை அமைதியாக நேற்று மாலையிலே சிறப்பான முறையிலே வேத பாராயணம், அத்தோடு திருமுறை பாராயணம், அத்தோடு மிக சிறப்பாக அம்பிகைக்கு இசையின் மூலமாக பிரார்த்தனை, இப்படியாக அமைதி பூஜையானது அமைதியாக அம்பிகையினிடத்திலே ஒரு கும்பாபிஷேக வைபவத்திலே என்னெல்லாம் நடக்க வேண்டும், என்னென்ன கிரியைகள் செய்ய வேண்டும் என்ற ஆகம விதிப்படி இந்த பூஜைகள் எல்லாம் மிகவும் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றது. காண இருக்கின்ற அம்பிகை வேண்டுவரம் வேண்டுவன அள்ளிய அம்பிகையினுடைய அருளோடு அன்னையானவள் ஸ்ரீசக்கர சொரூபமாக மகா சுயம்புவாக இங்கே மூலஸ்தானத்திலே மண்டைக்காட்டு பகவதியாக அமர்ந்திருக்கின்ற தேவிக்கு இந்த மகா சம்ப்ரோக்ஷண வைபவத்தினுடைய அம்பிகை இப்பொழுது இந்த யாகசாலை அந்தந்த அம்பிகைக்கு வஸ்திரமானது சமர்ப்பித்து பூர்ணாகுதி தீபாராதனை நிறைவு பெற்றிருக்கிறதிலே இப்பொழுது சமயம் நாம் எதிர்பார்த்த கொண்டிருக்கின்ற அந்த அருமையானதொரு வேளையானது நம்மை இருக்கின்ற இத்தருணத்திலே இன்னும் உங்களுடைய மனதாலே பிரார்த்தனை செய்யுமாறு அம்பிகையை நமக்கெல்லாம் பாக்கியம் தரணும். அவ யாகசாலையிலிருந்து புறப்படுறதுக்கான சமயத்தை அம்பிகை குறித்து தரணும். அதற்காக வேண்டி எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மனசார பண்ணினா போதும். ஒரு பாக்கிய சூக்தமும் ஐக்கியமக்தி சூக்தமும் அம்பிகைக்கு பிரார்த்தனை செய்யுமாறு நம்முடைய தீட்சிதர் அவர்களை வேண்டிக் கொண்டு இந்த அம்பிகையினுடைய மகா சம்ப்ரோக்ஷண வைபவமானது அம்பிகையினுடைய அருளோடு முதலாவதாக இந்த கிடமானது யாகசாலையிலிருந்து புறப்பாடாகி ஆலயத்தை வலம் வந்து அம்பிகையினுடைய மூன்று கலசங்களையும் ஆலயத்திலே அம்பிகையினுடைய பாதத்திலே சமர்ப்பித்து ராஜகோபுரத்தினுடைய ராஜகோபுர மகா கும்பாபிஷேக வைபவமானது நிறைவு பெற்ற பின்னாலே மூலஸ்தானத்திலே அம்பிகைக்கு சம்ப்ரோட்சண வைபவமானது நடைபெறும் என்பதை அறியத் தருகின்றோம். பக்த பெருமக்கள் அனைவரும் ராஜகோபுரத்திலே நடக்கின்ற அந்த மகா கும்பாபிஷேக நிகழ்வினை கண்டுகளித்து அத்தோடு ஆலயத்திலே அம்பிகைக்கு சம்ப்ரோட்சணமாக செய்யப்படுகின்ற அந்த அபிஷேகத்தையும் கண்டுகளித்து எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய அருள் கிருபாகடாட்சத்திற்கு பாத்திரமாகும்படி உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி கேட்டுக்கொண்டு இந்த கும்பாபிஷேக வர்ணனையை முனைவர் அன்பிற்குரிய இரா ரமேஷ் இடையான்விளை ஆசிரியர், அரசு மேல்நிலைப்பள்ளி அவர்களை இந்த கும்பாபிஷேக வர்ணனையை தொடருமாறு அன்போடு அவரை வேண்டிக் கொண்டு அம்பிகையினுடைய யாகசாலையிலே இப்பொழுது பாக்கிய சூக்தமும் ஐக்கியமத்தை சூக்தமும் பாராயணம் செய்யப்படுகின்றது என்பதை அன்போடு அறிய தருகின்றோம். நன்றி, வணக்கம். பிராதரக்னிம் பிராதரிந்திரகம் ஹவாமகே.
प्रातरश्विना प्रातर्भगं भूषणं ब्रह्मणस्पतिं प्रातर्द्रगुं हुवेम प्रातर्जितं भगमुग्रगुं हुवेम वयं पुत्रमदितेर्व्याविधर्ता आद्रमानस्तुरश्चिद्राजाजित्यं भगं भक्षेत्याम
கஜானனம் கபித்தஜம்போ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம்.
भगवन्तस्याम उदयदाने भगवन्तस्याम उदप्रवित्तौ मध्ये
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு சாசா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம.
देवानागं भग एव भगवागुमस्तु देवात्तेन वयं भगवन्तस्याम।
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. கொல்லம் ஆண்டு உத்தராயண புண்ணிய காலமும் வசந்த ருதுவும் சதுர்த்தி திதியும் சுவாதி நட்சத்திரமும் சித்த யோகமும் கரகரணமும் மிதுன லக்னமும் கூடி சுபயோக சுபதினமாகிய இன்றைய தினம் சரியாக 8:30 மணி முதல் 10:09 மணிக்குள்ளான மங்களகரமான நன்னார நேரத்திலே அருள்மிகு பகவதி அம்மனுடைய கோயில்.
கங்கை முடி மேலணிந்தல் உளவே புகுந்த அதனால் சனி பாத்திரண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர் மிகவே எல் கொடு கொம்போடாமை இவை மார்பிலங்க பெருதேறி ஏழை உடனே பொல்பொதி உடனாய நாட்கள் அவைதாய அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே ஒரு வளர்ப்பவள மேலி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளி ஒரு கலர் கொள்கை திங்கள் முடிமேலணிந்த குளமே புகுந்த அதனால் திருமகள் கலையதோ திசைமாது பூமி திசை தெய்வமான பலவோ அருணை நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
மதிநுதல் மங்கையோடு வடகாலிருந்து மறை போது எங்கள் பரமல் நதி கொடு கொள்கை மாலை முடி மேலணிந்தல் உளமே புகழ்ந்த அதனால் கொதி ஒரு கால்
நமனோடு தூத கொடு நோய்களான பலவோ நல்ல நல்ல
அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே நஞ்ச நிகழ்ந்தல் மடவாழ்தனோடு விட ஏறும் நங்கள் பரமை துள்திருள் மேலணிந்தல் உளமே புகுந்த அதனால் வெம்சின உணரோடும் உருமிடியும் வெள்ளும் மிகையான அவையோ அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியா அவர்க்கு மிகவே வாழ்வரி வரிகோவனத்த மடவாழ்தனோடு உடனாய் கொள்கை நதி சூடி வந்தல் உளமே புகழ்ந்த அதனால்
எந்தை பூதம் அதள தாடை மலர் வன்னி கோளரி உழுவையோடு கொலையானை கேழல் கொடு நாகமோடு கரடி ஆளறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல யாரவர்க்கு மிகவே செப்பிளமுலை நன்மங்கை பாகமாக விட ஏறு செல்வ நடைவார்
ஒப்பிளமதியும் அப்பு முடி மேலணிந்த
உளமே புகுந்த அதனால் வெப்பொடு குளிரும் வாத மிகையான வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே வேள்வட விழிதை
சக்தியாகவும் யாகசாலை இப்பொழுது
விடை மேலிருந்து மடவாதனோடு
தாயார் பராசக்தி
வான்மதி வன்னி கொன்றை மலசூடி வந்த உளமே புகுந்த கதனால் ஏழ்கட சூடில் கரையந்தனோடு இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பது ஏறும் எங்கள் பரமல் சலமகளோடு இருக்கு முடிமேல் அணிந்த உளமே புகுந்த கதனால் மலமிசையோடு மாறும்
பாராயணம்
வரையோடு தேவர்
வருகாலமான பலவும் அலைகடல் வேறு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே கொத்தலர் கோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிதல் பத்தமும் அதிகம் நாக முடிமேல் அணிந்த குணமே புகுந்த கதனா உத்தரோட மனைவாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீர் செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே தேன.